ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 3ஆம் அத்தியாயம். சுவாமியின் கேள்வி 12. எந்த ஒரு ஏமாற்றத்தையும் கண்டு கலங்காத வலிமையான மனநிலையில் உள்ள துறவியின் உடலில் உள்ள ஜீவாத்மாவை வேறு எவருடன் ஒப்பிட முடியும்? அஷ்டவக்ரர் ஜனகரை பார்த்து இவ்வாறு விளக்கமாக கேட்கிறார். எவன் ஒருவன் அனைத்து பற்றுகளையும் விலக்கிக் கொண்டு ஆசைகளற்ற நிலைக்கு சென்று மோட்சத்தை அடைய எண்ணி காத்திருப்பானோ அவனுக்கு இன்ப துன்பங்களைக் கண்டு பயமில்லை, பாதிப்பும் இல்லை. ஏமாற்றங்களைக் கண்டு கலங்குவதில்லை, எதையும் அடைய விரும்புவதும் இல்லை. சம்சார சாகரத்தில் உழன்றாலும் கூட எதிலும் பற்று இல்லாமல் இயந்திரம் போல செயல்படுவான். இருந்தும் இறந்தவன் போன்ற நிலையில் இருப்பான். அந்த நிலையே ஞான நிலை. அப்படிப்பட்ட ஞானியின் மனம் நிலையாக ஒரே குறிக்கோளுடன் எல்லா நிலைகளிலும் இருக்கும். ஆனால் ஞான நிலையை அடைய முயலும் பெரும் அறிவாளியான சாதகனுக்கோ தொட்டதில் எல்லாம் ஆசை, கண்ணில் பட்டதில் எல்லாம் ஆசை என அந்த ஆசை மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் நினைத்தவை நடக்கவில்லை என்றால் ஏமாற்றம், ஏமாற்றம் மற்றும் வாழ்க்கையில் விரக்தி போன்ற நிலைகளில் சிக்கி தவித்தபடி இருந்து கொண்டு தான் அடைய நினைத்த ஞான நிலையை கூட மறந்து விடுவான். அப்படிப்பட்ட சாதகர்கள் பெரும் அறிவாளிகள் என்றாலும் அவர்களை ஆசைகளற்ற ஞானியுடன் ஒப்பிட முடியுமா என்ன? சுவாமியின் கேள்வி 13. உலகின் தான் காண்பது எதுவும் நிஜமல்ல என்ற உண்மையை நன்கே அறிந்திருக்கும் வலிமையான எதிலும் பற்று இல்லாத மனம் கொண்ட அறிவாளிக்கு, அதாவது ஞானிக்கு, பிடித்தவை பிடிக்காதவை என்ற நிலையே கிடையாது. விளக்கமாக அஷ்டவக்ரர் என்ன கூறுகின்றார் எனில், உலகே மாயை, அதில் உள்ள அனைத்துமே மாயை, உண்மையற்றவை. ஆனால் அதில் நான் என்பது மட்டுமே உண்மை என முழுமையாக அறிந்து கொண்டு எதன் மீதும் பற்று இல்லாமல் வாழ்ந்து விழிப்புணர்வு எனும் ஞான நிலையில் பயணிப்பவருக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்க முடியாது. ஆகவே அவர் முன் காணப்படும் பொருட்களில் ஒன்றை ஏற்றுக்கொள்ளலாம், இன்னொன்றை அவர் நிராகரிக்கலாம் என எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்படி அவர் இரு நிலைப்பாடுகளை கொண்டவர் என்றால் அவர் ஆசைகளை முற்றிலும் துறந்த ஞானி அல்ல என்பது உண்மை அல்லவா?
சுவாமியின் கேள்வி 14. உலக பற்றுதல் இல்லாமை, எந்த பொருட்கள் மீதும் ஆசை இல்லாமை மற்றும் இரட்டை நிலை இல்லாமை போன்ற அனைத்தையும் துறந்து விட்ட வேண்டும். இயற்கையாக ஏற்படும் இன்ப துன்பங்கள் எந்த மாறுதலையும் ஏற்படுத்தாது. அஷ்டவக்ரர் மீண்டும் மீண்டும் ஜனகருக்கு என்ன கூறினார் எனில், உலகே மாயை, அதில் உள்ள அனைத்துமே மாயை, அதில் நான் என்பது மட்டுமே உண்மை என முழுமையாக அறிந்து கொண்டு எதன் மீதும் பற்று இல்லாமல் விழிப்புணர்வு எனும் ஞான நிலையில் பயணிப்பவருக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்புகளும் இருக்க முடியாது. ஆகவே என்ன விதத்திலான இன்ப துன்பங்கள் நேர்ந்தாலும் அவை எதுவுமே அவரை எந்த நிலையிலும் பாதிக்காது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. மூன்றாம் அத்தியாயம் முற்றிற்று.